நெக்ஸ்ட் வந்துட்டு இதே மாதிரி சார் எல்லாமே சுத்திட்டு இருக்கு சார். நீங்க எங்க இருக்கிறீங்க? இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது சார். இது வந்து படத்துல தான். உண்மையிலே இது வந்து அங்க இருப்பாங்க, இவங்க எங்க இருப்பாங்க, எல்லாம் மாறி மாறி. இது வந்து நம்ம நம்ம இருக்கிற வ- வசிக்கிற பூமி. இந்த பூமி சுத்தி வரும். சுத்தி வரும்போது நீ பறக்கும் போது இதை பார்த்துட்டீங்க. தனி பறவை ஏழு வருஷம் நீ பறக்கும் போது இவர் பார்த்துட்டாரு, பிரச்சனையான ப- பார்த்துட்டாரு, ஓகே ப்ராப்ளம். நீங்க பறக்கும் போது இவர் பார்க்கல, இது வந்து உன்னை பிளாக் பண்ணிருச்சு தெரியுமா சார்? உனக்கு சனி உன்னோட பாருன்னு இல்லை உனக்கு உடனே பண்ணி, ஐயோ இந்த அந்த புள்ள அந்த மாதிரி ப- அந்த மாதிரி ஒரு தாட் பண்ண கிரியேட் பண்ணுவாங்க சார். ஸோ நீங்க வந்துட்டு இந்த எனர்ஜி சன்ல எனர்ஜி இருக்கீங்க, இது எல்லாமே நம்ம இருக்கிறோம் சார். இது என்ன பேரு? குருவா சார் இது? ஆ, குரு. இவர் பிறக்கும்போது இவர் பார்த்துட்டாரு, இவர் வந்து பார்ப்பாரு. Every year he will see him. ஒரு வாரம் போறோம்ல, ஆனா இவர் போறது டைம் இருக்கும் சார். ஒரு நாலு வருஷமா இருக்கும், மூணு வருஷமா இருக்கும். இவர் வந்து ஏழு வருஷம் மேல போவோம், அதுக்கு மேல போவோம் சுத்தி வர்றதுக்கு. ஆனா நம்ம வந்து எல்லாத்தையும் பார்ப்போம். Because ஒரு வருஷம் வந்து இப்படி போவோம், இப்படி வந்து பார்ப்போம். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு பார்க்கும்போது இது இருக்கு, அதுக்குன்னு ஒரு ஒரு எனர்ஜி ஃபீல் போட்டுருவாங்க உங்களுக்கு. Yes, you will get that energy field. சரிங்களா? இதான் வந்து so we are constantly under the influence of the various planet, Sun, Moon, Mars, Jupiter, Saturn. So இதை வந்து பிராண்ட் பண்ணாதீங்க. எல்லாரும் வந்து என்ன பண்ணோம், இந்த பிளானட் பிளஸ் பண்ணோம் sir. We must bless Saturn, we must bless Shani. இந்தியாவில் அதுக்குன்னு ஒரு கோயிலே கட்டிருக்காங்க சார். அது எங்க சார் இருக்கு அந்த கோயில்? ஆ, எல்லாம் போய் காக்கா சோறு போடுவாங்க, என்னமோ பண்ணுவாங்க சார். அதை பிளஸ் பண்ணுங்க சார். அவங்கள நெகட்டிவ் எனர்ஜி வந்து அதை போய் வச்சிருக்காங்க, எல்லாம் போட்டாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்.